திருப்பூர்ல இருக்கக்கூடிய மக்களே, தாராபுரம் ரோட்ல வந்தீங்கன்னா வேலம்பட்டி கிட்ட இந்த சுங்கச்சாவடி இருக்குது. இது ஏதோ நாம திருப்பூர்ல இருந்து தாராபுரம் ரோட்ல போகும்போது மட்டும்தான் நம்ம கட்ட வேண்டியது இருக்கும். நாம இங்கிருந்து தாராபுரம் போறதுக்கு தான் இந்த சுங்கச்சாவடின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு. ஆனா இந்த நெடுஞ்சாலையை பொறுத்த வரைக்கும், இந்த 32 கிலோமீட்டர் நெடுஞ்சாலையை பொறுத்த வரைக்கும் நீங்க இனிமேல் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து avinashi ரோட்டை நோக்கி போனீங்கனாலும் காசு எடுப்பாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரட்டாங்காடு வந்தீங்கனாலும் காசு எடுப்பாங்க. Avinashilயிலிருந்து ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வந்தாலும் காசு எடுப்பாங்க. ஆக இந்த 32 கிலோமீட்டர் நெடுஞ்சாலை என்பது முழுக்க முழுக்க அநியாயமாக சட்டவிரோதமாக மாநகர பகுதியில் தொடங்கி ஒரு சிறு பகுதி மட்டும் கிராம பகுதியில் முடிகிற மாதிரி அமைச்சு தொடர்ச்சியாக நம்மகிட்ட இருந்து காசை பறிக்க போறாங்க. காலகாலத்திற்கும் தலைமுறை தலைமுறைக்கும் சுரண்டப்படுகிற இந்த திட்டத்தை ரத்து செய்வதற்காக வருகிற 7ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு திருப்பூர் தெற்கு ரோட்டு திருமண மண்டபம் நடராஜா தியேட்டருக்கு எதிர்ப்புறம் உள்ள அந்த திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ள ஆலோசனை கூட்டத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், தொழிற்சங்கங்கள், வணிகர்கள், பொதுமக்கள், சமூக அமைப்புகள், அரசியல் கட்சிகள், விவசாய சங்கங்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தங்களது மேலான ஆலோசனைகளை வழங்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.